கருத்தரங்க அமர்வில் தாய் தமிழ் சொந்தங்களே சான்றோ பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம் மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம் என்று வரையறை செய்யப்படுகிறது அதுவே தனக்கென தனித்த வரலாறையும் வரலாற்று வழிபட்ட நிலப்பரப்பையும் பொது உளவியல் உருவாக்கத்தையும் கொண்டிருந்தால் தேசிய இனம் என்று அழைக்கப்படுகிறது அப்படி உலகில் தோன்றிய மிக மூத்த இனத்துக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள் நாம் உலகிற்கு எல்லாவற்றையும் கற்றுத்தந்த பேரினத்தின் மக்கள் உலகத்தில் மானுட கூட்டம் நாடோடிகளாக தெரிந்த காலகட்டத்தில் வாழ்வியல் நிலப்பரப்புகளை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஆய்ந்து வகையாக பகுத்தவர்கள் தமிழர்கள் நாம் உலகில் பல மொழிகள் பிறக்காத காலகட்டத்தில் மொழிக்கு இலக்கணம் வைத்து தொல்காப்பியத்தை கொண்டிருந்தவர்கள் தமிழர்கள் நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்கிற காலகட்டத்தில் ஆயிரம் ஆண்டுக்கு முன்பே வாழ்க்கை அக வாழ்க்கை புற வாழ்க்கை என்று பகுத்து அந்த வாழ்க்கைக்கு இலக்கணமாக அறத்தை வைத்தவர்கள் தமிழர்கள் நாம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மானுட கூட்டம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்னறியை போதித்த வல்வ பெருமகனாரை பெற்றிருந்த இனம் இந்த தமிழினம் அந்த இனத்துக்கு நாங்கள் தான் அறிவை புகட்டினோம் நாங்கள் தான் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பரப்புரை செய்யப்படுது பெரியாரிலெல்லாம் நீங்களெலாம் படிச்சிருக்க முடியுமா பெரியாரிலலாம் நீங்களாம் பேச முடியுமா பெரியாரிலலாம் நீங்கள் நடமாட முடியுமா அப்படின்னு எல்லாத்தையும் உரிமைப்படுத்துகிறாங்க பெரியாரை வரைக்கும் பெரியார் ஈவர பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தத்துவவாதி இல்லை ஒரு தான் தோன்றி ஒரு தன்முனைப்புவாதி தனக்கு பிடிக்குது ஒருத்தனை அப்படின்னா ஆக ஓகோன்னு புகழ்வார் பிடிக்கல அப்படின்னா வானளவை விமர்சிச்சு தள்ளுவார் அவர் வந்து அந்த காலத்து சவுக்கு சங்கர் காங்கிரஸ் இருக்காரு ஐயா பெரியார் இவர அப்ப வந்து தென்னை மரத்தை வெட்டி சாய்க்குது ஏன்னா கல் இருக்கிறாங்க கல் இருக்க தென்னை மரத்தை வெட்டி சாய்க்கிறேங்க வடநாட்டில் வந்து ஈச்சை மரத்தில் கல் இருக்கணும் ஈச்சம் நடத்துக்கிற பயன்பாடு இல்லை அதெல்லாம் வெட்டி சாய்ச்சான் ஆனா தென்னைக்கு முதன்மை பயன்பாடு கல் இல்லை ஆனா வெட்டி சாய்ச்சார் இது எப்ப காங்கிரஸ் இருக்கிறப்ப அதே பெரியார் ஈவரா இயக்கம் திராவிட கழகம் என்று வந்த பிறகு நிலைவாட்ட மாத்துறாரு தங்கை சொன்னது போல மது விளக்கு தூய்மைவாதம் ஒருவனை மனைவியோடு உறவு கொள்ளாதே என்று சொல்வது எப்படியோ அதே போல மது கொடிக்க கூடாது என்று சொல்வதும் அதே போல மொழி போராட்டத்தில் பெரியார் என்ன ஆகும் பெரியார் தாங்க தொடங்கி வச்சாரு மொழி போராட்டத்தில் பெரியார் தொடங்கி வைக்கவில்லை மாறாக பங்கெடுத்தார் அது எப்போது முப்பதுகள்ல ஆனா அறுபது நடந்த மொழி போராட்டத்தில் பெரியார் இவர் பங்கேற்ற பங்கற்கல ஏன் பங்கற்கல ஏன்னா அறுபது மொழி போராட்டத்தில் இந்த மொழி போராட்டத்துக்கு பின்புலத்தது திமுக இந்த போராட்டத்தின் விளையாக பயன்பெற போறது திமுக அப்ப திமுக பயன்படக்கூடாது மொழி போரை முழுக்க முழுக்க எதிர்த்தவர் பெரியார் அன்னைக்கு இந்த இந்த காவாடிகளை காளிகளை ஏன் விட்டு சின்னசாமி உயிரிகம் பண்ணாரு இதே விடுதலை இதில் ஈவர எழுதினாரு கீழப்பழு சின்னச்சாமி கடன் தொலையால சத்து போனா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கீழப்பழு சின்னச்சாமியின் சாதியை குறிப்பிட்டு விடுதலை இதில் எழுதினவர் இதே ஈவரா அதுவும் வரலாறு தான் அவர் வரலாற்றை வந்து முப்பது அறுபதுன்னு பிரிக்கலாம் முப்பதுல வந்து ரஷ்யாவுக்கு போறாரு ரஷ்யாவுக்கு போனவன கம்யூனிஸ்ட தாக்கம் நாட்டுக்கு வந்தவனே எல்லாருக்கும் ரஷ்யான்னு பெருவிக்கிறாரு ரஷ்யானே பெருவிச்சிடுறாரு இது எப்ப முப்பது இல்லை அப்ப என்ன சொல்றாரு கூலி உயர்வு கேட்டு போராடாதீங்க கிடைக்கிற லாபத்தில் ஒரு பங்க கேளுங்க இது முப்பது இல்லை அறுபதுல அவர் என்ன சொல்றாரு கிடைக்கிற கூலியை வாங்கிக்கிட்டு வேலை செய்யுங்க கூலியூவெல்லாம் கேட்க கூடாது இது அறுபது இல்ல ஏன்னா கம்யூனிசம் வந்து தீர்த்து போயிடுது முப்பது ஆண்டு காலத்தில் தொடக்கத்துல திருக்குறளை வந்து கடுமையா சாடுறாரு நாப்பத்தொன்பதுல அண்ணா திமுக தொடங்கிய பிறகு காப்பியங்களை இலக்கியங்களை பேசி திமுக வளர்ந்து வரும் தெரிஞ்சவனே திருக்குறள் மாநாட்டில் இதே ஈவரா பங்கெடுக்கிறார் ஆனா இறப்பிற்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அறுபத்தொன்பதுல அதே ஈவரா எத்தனை காலத்துக்கு திருக்குறளை கட்டி கொண்டு அழிவீங்கன்னு கேட்கிறார் எல்லாமே தான் இஸ்லாமிய வெறுப்புன்னு தம்பி அந்த வெறுப்பு முதல்ல வந்து பேசுறாரு அறுபதுல நிலைப்பாட்டை மாத்திட்டாரு உனக்கு வேலை நீ பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போ ஏன் காகித மில்லது அண்ணாவோட போயிட்டாரு காகித மில்லத்து மீதான கோபத்தின் வெளிப்பாடாக திமுக போயிட்டாங்க ஒட்டுமொத்த இஸ்லாமியர் மீதும் அன்னைக்கு வசை பாடியது வேற இதே பெரியார் வேற எல்லா நிலைப்பாடுமே அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இன்னைக்கு கொண்டாடுறாங்கல்ல நவம்பர் இருபத்தி வந்து பெரியார் இயக்கங்கள் சாதி ஒழிப்பு மாவீர நாள் அந்த நாள்ல கேட்டா வந்து சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவு எரிச்சோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் சிறைக்கு போனோம் அங்க உயிர் போச்சு மிகப்பெரிய யுகம்ங்கிறாங்க அது உண்மைதான் ஐம்பத்தி ஏழுல சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை அன்னைக்கு திராவிடர் கழகம் அன்றைக்கு எரித்தது ஆனா அண்ணா வெற்றி பெறாரு அண்ணா திமுக கொஞ்சம் கொஞ்சமா சட்டமன்ற உறுப்பினர்களை பெறாங்க அந்த சமயத்தில் திராவிட கழகத்து விலகி எல்லாரும் திமுக போறாங்க அப்ப திமுக போற சமயத்தில் அறுபத்தாறு தீர்ப்பு போடுது சாதியை பாதுகாக்கூடிய சட்டப்பிரிவை யார் யார் எரிச்சாங்களோ அவங்க உள்ளாட்சி தரத்தில் போட்டி போடக்கூடாதுன்னு என்ன சொல்லணும் பெரியாரு இந்த ஈவேரா அப்படிலாம் ஏற்க முடியாதுங்க சாதிய இதை உள்ளாட்சியோடு நியாயமராங்க பாராளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு விரிவுபடுத்துங்க ஒரு போய போயிடக்கூடாது யார் அதுவும் ஈவேரா அப்ப தனக்கு பிடிச்சா புகழ்வார் பிடிக்கலனா வசப்பாடுவார் முப்பதுகளில் ஐயா காமராசர் என்ன சொல்றாரு விசப்பற்கள் எட்டு விசப்பற்கள் எட்டு விசப்பற்கள் ஆறு விசப்பற்கள் உதிர்ந்து விழுந்து விட்டது இன்னும் ரெண்டே ரெண்டு இருக்கு அந்த ரெண்டுல ஒண்ணு காமராசுங்கிறார் காமராசை விசப்பர் காமராசர் முதலமைச்சர் ஆகிறாரு முதலமைச்சர் பிறகு காமராசரை ஆதரிக்கிறார் காமராச ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த பெரியார் இவரா எப்போது திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு மாறுறார்னா நாற்பத்தி ஒன்பது தொடங்கி அறுபத்தி வரைக்கும் திமுக வந்து தொடங்கப்பட்டு ஆட்சியார்த்து அமர்ற வரைக்கும் கண்ணீர் துளி கட்சிங்கிறார் கண்ணீர் துளி கட்சி அந்த கட்சியை தட ஆனா அறுபத்தேழுல ஆட்சியை பிடித்த அண்ணா இதே திருச்சிக்கு வந்து பெரியார் பார்த்து அண்ணா கருணாநிதி போன்றவங்க இந்த ஆட்சியே உங்களுக்கு தான் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னவண்ணே அது வரைக்கும் இருந்த அகந்த கபடியே நீர்த்து போய் கண்ணீர் துளி கட்சி என்று பேசியவர் திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு மாறுறாரு முதல்ல இந்த திமுக தடை பேசிய பெரியார் இவரா அதற்கு பிறகான காலகட்டத்தில் இந்த திமுகவை இந்தியா முழுமைக்கும் விரிவுபடுத்த வேண்டும் பேசுறது இப்படி முன்னுக்கு பின் முரண் அது என்ன விளக்கம் சொல்றாங்க நீங்க பெரியாரோட பேச்சை போட்டு கேட்டீங்கன்னா ரெண்டு ஆண்டு தொடர்ச்சியா போயிட்டே இருக்குங்க அவர் தொண்ணூத்தி மூணு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு அப்ப இந்த காலத்துல மாற்றம் வரத்தான செய்யும் நிலைப்பாடுகள் மாற்றம் வரலாம் மாமதிரி மாக சொல்கிறாங்க மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதுங்கிறாங்க நிலைப்பாடு மாறலாம் கோட்பாடும் மாறலாம் எப்படி மாறலாம் தன்னலம் சாராது பொது சார்ந்து மாறணும் வாசிப்பின் வாயிலாக கால அனுபவத்தின் வாயிலாக சிந்தனை முதிர்ச்சியின் வாயிலாக பட்டறிவின் வாயிலாக ஒரு மாற்றம் பொது நோக்கத்தோடு ஏற்பட்டால் அந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது ஆனால் ஈவேராகிட்ட ஏற்பட்ட அத்தனை மாற்றமும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அதை கடந்து பெரியாருக்கு மொழி மிகுது ஏன் இவ்வளவு வெறுப்பு அப்படின்னா அவருக்கு இயல்பாகவே ஒரு உணர்ச்சி தாழ் உணர்ச்சி அவங்க இடத்த இன்செக்யூரிட்டிம்பாங்கல்ல தான் தமிழர் இல்லைங்கிறது அவருக்கு நல்லா தெரியும் அதனால என்ன பண்றாரு வடிவேல் சொல்றாருல நான் குடிக்காத ஊர்ல ஒருத்தன் குடிக்க கடையை கடைய போட்டுறான்னு அந்த மாதிரி நான் தமிழ்தான் இல்லாத இடத்துல ஒருத்தன் தமிழா இருக்கக்கூடாது அதுக்கு என்ன சொல்றாரு நீ தமிழன் சொல்லாதே தமிழன் சொன்னா பாப்பா நானும் தமிழன் சொல்லிடுவேன் இது எங்க இது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல அவரே சொல்றாரு பார்ப்பனரையும் தமிழங்கிற பார்ப்பனரையும் தமிழன் அவரே சொல்றாரு இன்னொரு இடத்துல ஏன்னா அவ்வளவு முரண்பாடு அவர் எவ்வளவு ஒரு மோசடி பேர்வழிங்க இருக்குங்கிறதுக்கு சான்று என்னன்னா அவர் பேசாரு ஜஸ்டிஸ் கட்சி ஆரம்பிச்சது யாரு யார் வந்தா தியாகராயர் தெலுங்கர் வந்தாரு மாதவன் நாயர் மலையாளி வந்தாரு கனடகாரன் நான் வந்தேன் எந்த தமிழன் வந்தான்னு கேட்கிறார் என் அன்பு சொந்தங்களே நீதி கட்சியை தொடங்குற போது நீதி கட்சியில் ஈவரா இல்ல நீதி கட்சியை தொடங்கினது யாரு இந்த தியாகராயரு அவர் வரலாற்றினரு அதே போல மாதவன் நாயர் இந்த தியாகராயரு தெலுங்குரு மாதவன் நாயர் மலையாளி இந்த தியாகராயருக்கும் மாதவன் நாயருக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது அவங்க ரெண்டு பேரையும் பேச வச்சு சமாதானப்படுத்தி இந்த நீதி கட்சி தொடங்குவதற்கு அடித்தளமிட்டது நடேசாருங்கிற பச்சை தமிழர் அந்த நடேசாங்கிற வரலாற்றை மூடி மறைக்கிறார் பெரியார் இவர அது மட்டும் இல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழரை ஆள வேண்டும் முழக்கத்தை வைக்கிறோம் நாம இன்னைக்கு மட்டும் ஏமாத்தப்படல அன்னைக்கே ஏமாத்தப்பட்டோம் நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆட்சியை பிடிக்குது ஆட்சியை பிடிக்கிற சமயத்தில் மாதவன் நகர் இறந்து போயிட்டாரு தியாகராயர் வந்து நான் பதவியேற்க விரும்பலன்ட்டாரு அப்ப யார பதவியேற்க வச்சுக்கணும் முதலமைச்சரா முதலமைச்சரா பதவியேற்க வேண்டிய நடேசனார் ஆனா நடேசனார் விட்டுட்டு சூப்பர் ஆயுள் ரெட்டி அப்படிங்கிற தெலுங்கரை முதலமைச்சராக அமர்த்தினார் தியாகராயர் அதுக்கு பிறகு அடுத்த அமைச்சரவையில் பணகள் அரசங்கிற தெலுங்கரை மீண்டும் முதலமைச்சராக அமர்த்தினார் தியாகராயர் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் நடேசனாரில் முதலமைச்சராக முடியல அமைச்சராக முடியல கடைசியில் அவரே பொறுப்பை கேட்டார் கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்தலில் போட்டி போடக்கூட நடேசனாருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது இதுதான் சத்தியம் அன்னைக்கே அமாற்றி முடிச்சுட்டேன் நீதி கட்சியில் பெரியார் இவரே இல்லை அவர் வேற இயக்கத்தில் பயணிக்கிறார் தொடக்கத்தில் முப்பதுகளில் மொழிப்பாடத்தில் பங்கு கொண்டு பெல்லார் சிலையில் கிடப்ப பெல்லார் சிலையில் கிடப்ப நீதி கட்சி பழைய விலைக்கு பரியாட்டம் விற்கிறான் விற்க வேண்டிய அவசியம் என்ன ஏன்னா நீதி கட்சி வந்த முறை தெலுங்க நம்ம ஆள் யார் தேடுறான் இருக்கார் பெரியாரு இவரா இருக்காரு சிறையில் இருக்காரு சிறையில் இருந்தாலும் பரவாயில்லன்னு கொண்டு நீதி கட்சி கொடுத்துட்றான் இதான் வரலாறு அவன் நீதி கட்சி காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் மிக தெளிவாக இருக்கான் இல்லை ஈவராவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மொழியியல் பார்வையே கிடையாது அதுக்குடி தான எந்த வித அறிவும் கிடையாது அவர் என்ன சொல்றாரு தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் இது எல்லாம் ஒரே மொழிதாங்க இதெல்லாம் வட்டார வழக்குங்க வட்டார வழக்குனே வாத்துக்கு வச்சுக்குவோம் வட்டார வழக்கு உச்சரிப்பு மாறுபடும் எழுத்தொடிவமாக மாறுபடும் அவ்வளோ தான் பெரியாரோட பார்வை அவருக்கு தேசம் தேசிய தாயகம் அதை பத்தி எந்த கவலையும் இல்லை மொழி மீது எப்படி நாடு அமைய முடியும் சாதி மீது நாடு அமையலாம் மதத்தின் மீது நாடு அமையலாம் மொழி மீது எப்படி நாடு அமைய முடியும் என்று கேட்டது ஈவரா அவர் செஞ்ச பாதகங்கள் கொஞ்சம் கீழ்வண்ணி படுகொலை இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம் இதே ஈவரோட பேச்சை பார்க்குறப்ப ஒரு இடத்துல ஈவரா பேசுறாரு பேசுறப்ப சொல்றாரு சாதிய ஒழிக்க சாதிய ஒழிக்க அக்கறகாலத்தை உடச்சி நொறுக்கி அக்கறகாலத்தை கொளுத்தி ஆயிரம் பார்ப்பனர்களை அந்த தீயிலே போட்டால் சாதி ஒடியுமாயின் நீங்கள் என்ன செய்வீர் கேட்கிறாரு யாரு கட்சிக்காரன் அவன் என்ன சொல்றான் குத்துவோம் கொல்லுவோம் அப்ப சாதிய ஒழிக்க அக்கரகாரத்தை கொளுத்தி அந்த பார்ப்பனர்கள் தூக்கி போடுவோம் இவ்வளவு சாதி ஒழிப்பை பேசக்கூடிய இவர் அவர்கள் உண்மையிலே எரிச்சு கொண்டாள்ல கீழும் மணியில அங்க யார் பக்கம் நின்னாரு அன்றைக்கு அன்றைக்கு சாதி ஒழிப்பை பேசியவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி எரித்து கொலை செய்யப்பட்ட நாற்பத்தி நாலு பேர்ல பெரும்பான்மை சங்கம் பன்னையாளர் சங்கம் காங்கிரஸ் கட்சி நெருள் உற்பத்தியாளர் சங்கத்தை சாடினார் என்றால் அன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சாடினார் வெண்மணி கீழ் வெண்மணி மேல்வெண்மணி கீழ்வெண்மணி இருக்கு அந்த வெண்மணியோட திராவிட கழக தலைவர் வந்து கோ ராமசாமி அவருடைய இல்ல திருமணம் யாரு நடந்து தெரியுமா இதே இஞ்சு கோபாலகிருஷ்ண தலைமையில் வாழ்நாள் முழுமைக்கும் சாதி ஒழிப்பை நோக்கமாக கொண்ட இயக்கம் திராவிட கழகம் என்றால் சாதி ஒழிப்பை நோக்கமாக கொண்ட நீங்கள் பெயருக்கு பின்னால் பின்னோட்டாக கோபாலகிருஷ்ணன் நாயுடுன்னு பெயருக்கு சாதி வச்சிருக்கிற அவர் தலைமையில் இல்ல திருமணத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது பால குறிச்சி இடத்துல இதே கோவலகிருஷ்ண நாயுடுவும் பெரியார் இவர் ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டார்கள் ஒரே மேடையை நாம கேள்வி எழுப்புறமில்ல எதுக்காக அன்னைக்கு இவர இப்படி பேசுனார் கீழ்வன் மேலே எந்த நிலைப்பாட்டை எடுத்தார் எதுக்கு இஸ்லாமிய மக்களை வசைப்பாடுனார் இவ்வளோ தூற்றான்னு கேட்குற தொலைக்காட்சி வார்த்தை கேட்குறப்ப இந்த பக்கம் ஐயா தியாகு இந்த பக்கம் சுகுநாத் திவாகர் ஒரு கட்டம் வரைக்கும் நல்லா உருட்டிட்டு வந்தாங்க ஒரு கட்டத்தில் எடுத்து நீட்டினவொடனே ரெண்டு பேரும் அமைஞ்சு ஆயிட்டாங்க பதில் இல்லை ஏன்னா பெரியார் இவர இப்படி தான் பேசி வச்சுருக்காங்கிற விஷயம் எனக்கு தெரியல நம்ம எடுத்து எடுத்து போடுறப்ப இந்த கிழமை எவ்வளோதான் தான் பேசி வச்சிருக்கேன் ஏதா புதுசு புதுசா வருது அப்படின்னு இதுல ஐயா தியாக சொல்றாங்க அந்த பாரதிய நிகழ்வுல பேசுறப்ப அண்ணன் சொன்னாங்க நான் பாரதிய பேச வந்து பாகிஸ்தானுக்கு கூட போவேன் அப்ப நோட பாகிஸ்தான் சொல்லக்கூடாது இதுவே சஞ்சிகளின் குரல் அப்ப பாகிஸ்தானுக்கு போங்கன்னு இஸ்லாமியர்கள் சொன்னாரு ஈவாரா அது யார் குரல் பாரதிய வந்து நாம் தமிழ கட்சா முத பேசுதா தமிழ்நாட்டில் பாரதி யாருமே கொண்டாடலையா இடதுசாரி இயக்கம் கொண்டாடுது ஜீவா கொண்டாடினாரு இதே திமுக கூட பாரதியை மறுக்கல அப்ப இவ்வளவு காலமாக பாரதியை பேசுறப்ப ஏன் உனக்கு அடிக்கல நான் தமிழர் கட்சி பாரதியை பேசணும் பாரதி ஒரு சங்கி சொல்ற ஒரு சொங்கி உனக்கு துணிவு இருக்கா நீ யாரு அல்ல கைகள் அறிவாளத்தை போற எலும்பு துண்டுக்கு வாழாட்டில் ஸ்டாலின் சொல்ல சொல்றா பாரதியார நான் மறுக்க சொல்ல சொல்றா பாரதி நாங்க ஏற்க மாட்டேன் சரி பாரதி ஏற்க மாட்டேன் இந்த ஈவரா இருக்காரு உங்க பெரியாரு அந்த பெரியார் ராஜாஜி ஏற்றா தெரியுமா கடைஸ்வரை கொள்களை வலுவாதி இருந்த கொள்கைவாதி ராஜாஜி சொன்னவர் இவரா தனக்கு கொடுக்கப்பட்ட பெரியார் பட்டத்தை ராஜாஜிக்கு கொடுத்து ராஜாஜி ஒரு பெரியார் சொன்னவர் ஈவரா அதுக்கு என்ன பதில் இருக்கு ஒன்னும் அப்பட்டமான ஒரு சந்தர்ப்பவாதி தன்மமுடி முடிப்புவாதி அவர் வாழ்ந்த காலத்துல யூடியூப் இல்ல அவர் வாழ்ந்த காலத்தில் சமூக வலைதளங்கள் இல்லை தப்பிச்சிட்டார் இன்னைக்கு அதுக்கு மூடி மூடி வரைக்கிறாங்க நான் வந்து இந்த பாஜக பீட்டியும் புத்தகம் எடுத்துகிறப்ப சில செய்திகள் தேவைப்பட்டு நான் பெரியார் போயிட்டேன் போய் அங்கே நூலகம் முடிஞ்சு நூலகம் அந்த பழைய விடுதலை தாள்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன் கட்சிக்காரங்க சொன்னாங்க நான் எந்த கட்சி அப்படின்னு கேட்டேன் அந்த கட்சி நாங்கள் அப்போ கதைக்கு ஆகாதுன்னு வந்துட்டேன் அப்படி முழுக்க முழுக்க மறைச்சி வைக்கிறாங்க ஒழிச்சு வைக்கிறாங்க பெரியார் வந்து மக்களுக்கான தலைவர் நான் தம்பி சொன்னது போல எழுத்த ஆக்கு பொதுவில் வை அலசி ஆராய்வோம் பகுப்பாய்வு செய்வோம் அப்ப செய்வோம் தப்பா டான்ஸ் ஆடிடும் அவன் கடைசி வரைக்கும் வைக்க மாட்டான் இப்போ நம்ம கிடைக்குது எடுத்து எடுத்து போடுறோம்ல எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறேன் எங்கெந்த வருது எப்படிங்க கிடைக்குது அதனால பெரியார் ஈவரால் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு போலி பிம்பம் நாங்க தான் படிக்க வச்சோம்ங்கிறேன் இந்தியாவில் முதல் முறையாக இட கொண்டு வரப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு இல்ல மகாராஷ்டிரா சாகு மகராசாங்கிற மன்னர் தான் கொண்டு வந்தார் தமிழ்நாடு இல்ல இந்த கொண்டு வந்தது சுப்பராயன் அமைச்சை விட முத்தையா முதலியாங்கிற நாம் ஐயா வகுப்புரிமையின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் வந்து பெரியார் இவராக இல்லை முத்தையா முதலியார் அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வகுப்பாறை இப்படி இடஒதுக்கீடு இட உயிச்சூடி அன்னைக்கு போராட்டம் அடைஞ்சி தமிழ்நாட்டில் எல்லாரும் போடத்தை பங்கேற்றாங்க கடைசிய நேருகிட்ட பிரதமராக இருந்த நேருகிட்ட வலியுறுத்தி சட்டத்தை திருத்த வழிகோடியவர் பெருந்தலைவர் காமராசர் முதல் மூலம் என்று அழைக்கப்படக்கூடியவர் காமராசர் தானே செய்தி வாழ்நாள் முழுமைக்கும் தன்னலத்தோடு சுயநலத்தோடு வாழ்ந்த ஒருத்தர் தான் ஈவர் வாழ்நாள் முழுமைக்கும் தனக்கு பிடிச்சா ஆதரிப்பாரு வாய்க்கு பேசி விடுறது அவருக்கே என்ன பேச அந்த அளவுக்கு பேசிட்டு அதனால இன்னைக்கு வந்து இதெல்லாம் ஒரு தொடக்கம்தான் நாம் வந்து இப்படி தூக்கி போட்டிருக்கோம் வருவாங்க வர்றப்ப இதை தாண்டிய கருத்தியல் விவாதங்கள் நடக்கும் நீங்கள் கடைசி வரைக்கும் பாஜக பூச்சாண்டி காட்டி பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் அப்படின்னு தப்பிக்க முடியாது பாஜகவை உள்ளே கொண்டு வந்ததே நீந்தான் அதனால் எல்லா வரலாறுகளும் தரவுகளும் நாம் தமிழர் பிள்ளைகள்கிட்ட இருக்குது இனிமேல் சண்டை செய்வோம் உனக்கு திராணி இருந்தா தெம்பு இருந்தா உவாத்துக்கு வா நாங்க பிரபாகரன் பிள்ளைகள் இந்த பெரியாருங்கிற பிம்பத்தை உடச்சு எங்கள் வள்ளுவனை தாண்டி யாரும் பெரியாரு வள்ளுவன் எல்லா காலத்துக்கும் கிடைச்சோம்டா உலக பேரங்க பார்த்து வியந்து போறான் உலகத்துல எத்தையும் தத்துவ ஞானிகள் தோன்றிருக்கிறாங்க சீனத்தில் வந்து கன்பூச தோன்றிருக்காரு கிரேக்கத்துல வந்து பிளாட்டோ அரிஸ்டாட்டில் எல்லாம் தோன்றிருக்காங்க அவங்க கடத்த ஒரு காலகட்டத்தோடு நின்று போச்சு ஆனா எல்லா காலகட்டத்துக்கும் எல்லா மாவட்ட கூட்டத்துக்கும் பொருந்துகிற கருத்தை சொன்னவன் வள்ளுவன் மட்டும் தான் என்று உலகப் பேரையில் கொண்டாடுறான் இன்னைக்கு இல்லைங்க ரெண்டாயிரம் ஆண்டுக்கு கூட சொல்றாங்க பிறன்மானை நோக்கா பேராண்மைன்னு ஒழுக்கம் விழுப்பம் திறனும் ஒழுக்கம் உயிரை மோம்பப்படுது ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முடி சொல்றான் மயிர்ப்பின் வானா கவரிமான உயிர்ப்பின் மாணவரின் மானத்தை பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முடி சொல்றான் விழுப்புண் படாத நாளெல்லாம் எல்லாம் வைக்கும் தன் நாளை எடுத்துன்னு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முடி சொல்றான் வீரத்தை பத்தி வீட்டுக்கு வந்த விருந்தவர் எப்படி யோசிக்கணும்ட்டு நோப்பக்குலையும் அனுச்சம் மோப்பக்குலையும் விருந்துங்கன எல்லாத்தையும் பகுத்து அன்றைக்கே தமிழர்களுக்கு இல்லை உலக மாவிட கொடுத்து கொடுத்துட்டு போனவன் வள்ளுவை பெருமகனார் அந்த வள்ளுவை பெருமகனை வாரிசுகள் நாங்கள் எங்களுக்கு எவனும் புதிதாக வந்து அறிவு புகட்டவோ ஒன்றும் செய்யவோ இல்லை நீங்கள் மரபே அறிவு மரபு தமிழ் தேசத்தோட அறிவுலக வரலாறு மட்டும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலானது கீழடி ஆய்வு வருது அகழ்வாராய்ச்சி முடிவு வருது அதே போல சிந்து சமூடி மொகஞ்சத அதை எடுத்தால் சங்க இலக்கியம் சங்க இலக்கியம் விட்ட இடமும் சிந்து சமோடி தொட்ட இடம் ஒன்றுதான் அதுவும் தமிழனோட தொன்மைதான் தெரிய வருது உலகத்துக்கு எல்லாவற்றையும் கட்டு தந்த பேரணத்தின் மக்கள் நாம் நமக்கு எந்த கலவனும் எந்த தடியும் கொண்டாந்து எது நமக்கு போட்ட தேவையில்லை நீ இதே கேரளாவிலேயோ ஆந்திராவிலையோ கர்நாடக போய் அங்க இதே போல கடல் மறுப்பு முற்போக்கு சாதி ஒழிப்புன்னு டைம் இருந்தா எப்படி கழுதிய கள்ள கொண்டானோ அதே போல ஈவராக கொண்டிருப்பேன் தமிழ்நாட்டில் இவனு வரவேற்றார்கள் என்றால் இந்த மரபணு பகுத்தறிவை முற்போக்கை சாதி ஒழிப்பை சமத்துவத்தை உள்வாங்கக்கூடிய ஆற்றல் கொண்டது பன்னெடுக்கமாக பேசிய நிலம் இது அந்த நிலத்தில் எங்களுக்கு புதுசாக ஒருத்தன் கற்பிக்கல நீ ஒரு திரைப்படம் இருக்குன்னா திரைப்படத்தில் ஒருத்தவங்க ஆடுறாங்க நடந்து மாடுறாங்க அப்படின்னா ஒரு ஐட்டம் டான்ஸ் ஆடுறாங்க ஒருத்தவங்க வந்து கெஸ்ட் ரோல் பண்ணுறாங்க ஒரு சிறப்பு தோற்றம் நீ சொல்கிறப்ப அவர் ஐட்டம் டான்ஸ் ஆடினாருன்னு சொல்லு கெஸ்ட் ஹோல் பண்ணாலும் சொல்லு இல்லைங்க படம் முழுக்க அவர் தாங்க ஆடி இருந்தாலும் சொல்லாது வரலாற்றை உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி திரிக்காத மொழி போற சொன்னா முப்பதுல போராடினாரு சொன்னா அறுபதுல என்ன பண்ணாருன்னு சொல்லு சேர்த்து சொல்லு அதனால பாதியை பிரிச்சுக்கிறேன் எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்துவீங்க எந்த வரலாறு தெரியாது அடிச்சு விடுறது வாய்க்கு வந்தது போற அதனால இனி தமிழர் நிலத்தில் இந்த கருத்தில் விவாதங்கள் நடக்கும் பெரியாரை சுருங்கச் சொல்ல வேண்டும் என்றால் அன்றைக்கு காலத்திலே வாழ்ந்த ஒரு வியப்பு குறி ஒரு ஆச்சரிய குறி அந்த குறிதான் அவர் நன்றி வணக்கம்